Three, two, one.
Hero அவன் கர்ச்சீப்பை காணோன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக இருக்கார். அப்புறம் இங்கே வெளியே வந்து சரி நம்ம கா ஸ்கூல் காலேஜ் போய்னாச்சும் தடவி பார்க்கலாம் அப்படின்னு போகிறாரு. இவர் தான் எங்கள் அண்ணன். இவர் வந்து ஒரு டாக்ட்ரு. எங்கள் அண்ணன் வாடா தம்பி நான் உன்னை வண்டியில் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஹீரோ உன் வண்டிக்கு போகிறதுக்கு நடந்தே போயிரு நடந்தே போயிடுவேன்னு சொன்னேன். சரி என்னமோ பண்ணுற அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் சொல்லிடுறாரு. அடுத்த சீனில் வந்துட்டு நம்ம மா கோச் இருக்கார்ல, அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நல்லா சாப்பிடுங்கம்மா, உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் வந்துட்டு நம்ம வெயிட் லிஃப்ட் பண்ண முடியும்னு சொன்னார். அந்த டைமில் கரெக்டாக வந்து ஹீரோவோட அப் ஹீரோவோட அப்பா ஹீரோயினோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு அவர் வந்து ஒரு சிக்கன் கடை வச்சுருக்கனால அங்கேருந்து எல்லாத்துக்கும் கறி செஞ்சு எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுப்பாரு. எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஹீரோயின் வந்துட்டு என்னப்பா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாரு. எல்லாம் சாப்பிட்றதுக்கு நான் சிக்கன் கொண்டு வந்திருக்கேன்டா, நல்லா சாப்பிட்டு வெயிட் ஏற்றி நல்லா ஜெயிச்சு கப்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். எல்லாம் அந்த சிக்கனுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பிட போவாங்க. அந்த அதுக்குள்ளே வந்துட்டு அந்த கோச் வந்து நின்றுட்டுருப்பாரு. கோச்சுக்கிட்ட வந்துட்டு ஹீ வந்துட்டு நீங்களும் போய் சாப்பிடுங்க கோச் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார்.
கோச்
அதுக்கு ஒன்றும் பரவாயில்ல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் பிள்ளைங்க குழந்தைங்களாம் சாப்பிட்டு வரட்டும், அதுக்கப்புறமேல் கூட நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார் கோச்சு. அப்புறமேல் வந்து ஹீரோயின் வந்து என்னப்பா உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போயிருப்பேன்னு நினைக்கிறேன், இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பா. அதுக்கு ஹீரோ அப் அவங்க அப்பா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு சா கொடுத்துட்டு போகலான்னு நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம கோச் என்ன சொல்கிறாருன்னா, அப்பாவுக்கு என்னம்மாச்சு ஹாஸ்பிட்டல் போகணுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை மாஸ்டர், அதனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஹீரோயின்னு. சரிம்மா அப்படின்னா நீயும் போயிட்டு வா, உனக்கு தனியாக நான் நைட்டு சாயந்தரம் கூட வந்து உனக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிறேன், நீயும் அப்பாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இரு, போய் அப்பா கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா அப்படின்னு கோச் சொல்லுவார். Okay coach, thank you thank you coach அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் எங்கள் அப்பா கூட ஹாஸ்பிட்டல் போவாங்க. ஹீரோயினும் வந்துட்டு எங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அவருக்கு டயாலிசிஸ் பண்ணிவிட்டு அவரை வந்துட்டு நல்லா பார்த்துக்குவாங்க. டாக்டரும் நல்லா இருக்காங்கம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா பார்த்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஹீரோயின் வந்துட்டு அவங்க அப்பாவுக்காக வெளியே வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு முடித்தோடனே வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு அவங்க ஹாஸ்டலுக்கு போய் அவங்க ஹாஸ்பிட்டல் போய் ஹாஸ்டல் ஹாஸ்டல் போயிட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸை பார்ப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை காணாமல் போயிருக்கும். அவங்க ஜூனியர் பொண்ணுங்க இருப்பாங்களா, அங்கே போய் ஏன்ப்பா என் லக்கி சட்டை காணோம், நீ கீது பார்த்தியாப்பா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை சீனியர் நான் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்லிடுவாள். அப்புறமேல் வந்துட்டு அந்த இந்த பொண்ணுங்க இருக்காங்களா ஜிம்னாஸ்டிக் பொண்ணுங்க, அவங்க ஏதாவது இங்கே கர்ச்சீப் ட்ரெஸ்ஸை காணோன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட சண்டை போட்டாங்களா, நீங்கள் கூட எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா, அதனால் அந்த பொண்ணுங்க கீது எடுத்து வச்சுருக்காங்களான்னு உங்களை பழி வாங்குறதுக்கு அவங்க கீது எடுத்து வச்சுருக்காங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாள்.
சரி நான் போய் அவங்கள கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் போவாங்க. அந்த பொண்ணுங்கிட்ட போய் கேட்டால் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா, போன தடவை ஹீரோயின் பேசுனாங்களா அது மாதிரி நாங்கள் தான் எடுத்தோன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா, நீங்கள் பார்த்தீங்களா, எங்கள் ட்ரெஸ்ஸும் தான் காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு வந்து அந்த பொண் ஹீரோயின் வந்துட்டு நான் உங்கள் இடத்துல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் நான் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாள்.
ஹீரோயின் வந்துட்டு.
அதுக்கு வந்து அந்த பொண்ணுங்க வந்து நாங்கள் உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் ஹீரோயின் வந்துட்டு அவங்க கூட சண்டை போடுவாங்க. சண்டை போட்டோன்னே அந்த பொண்ணு தள்ளி விட்டோன்னே அந்த பொண்ணு கீழே விழுந்துடும். கீழே விழுந்து கையில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிரும். அது பெரிய பிரச்சனையாயிரும். அந்த பொண்ணு கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சுல, அந்த பொண்ணு இங்கே இதில் மாஸ்டர் சொல்லி அது பெரிய பிரச்சனை ஆகிக்கிறோம். அதனால் வந்துட்டு இந்த நம்ம ஹீரோயினோட மாஸ்டர்களாக அவங்க வந்து கூப்பிட்டு, அம்மா நீ போய் அந்த பொண்ணுக்கிட்ட சாரி கேட்டுருமா அப்படின்னு சொல்லுவார். இல்லை மாஸ்டர், நான் எந்த தப்பும் பண்ணல, நான் அந்த பொண்ணுக்கிட்ட என் ட்ரெஸ்ஸை காணான்னு தான் கேட்கறதுக்கு போனேன், செக் பண்ணுறேன்னு தான் சொன்னேன், அவங்க தான் கொஞ்சம் ஓவராக பேசினாங்க, அதனால தான் மாஸ்டர் தள்ளி விட் தள்ளி தான் போனேன், அந்த பொண்ணு கீழே விழுந்துருச்சு, அதனால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாள். அதெல்லாம் என்னாச்சுன்னு தெரியாதும்மா, போய் ஒரு தடவை நீ சாரி கேட்டுருமா, இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி மாஸ்டர் நான் சாரி கேட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயினும் சாரி கேட்கறக்காக அந்த ஜிம்னாஸ்டிக் பொண்ணுக்கிட்ட போவாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் அந்த பொண்ணுங்க வந்துட்டு ஓவராக நடந்துக்குவாங்க. அப்புறம் சரி சாரிம்மா அப்படின்னு சொ சாரி நான் தெரியாமல் தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்லுவாள். அதுக்கு வந்து அந்த பொண்ணு கேட்க வேகமாக சொல்ல சொல்லுவாள் ரொம்ப. அப்புறம் சரி சா சாரி அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு கோவமா வந்துடுவாங்க. முன்னாடி அந்த ஆடிட்டோரியமை தள்ளி விட்டாலே அதுலேயேனாலே நம்ம ஹீரோயின் வந்து கொஞ்சம் டென்ஷனில் இருப்பாங்க. இப்போயும் இந்த ஜிம்னாஸ்டிக்கில் சாரி கேட்க சொல்ல வச்சுட்டால அதனால் இன்னும் கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீ ஒன்றும் வருத்தப்படாத, நம்ம நம்ம பார்த்துக்கலாம், நீ எதுவும் வருத்தப்படாத அப்படின்னு அவளை சமாதானப்படுத்த சொல்லுவாங்க. ஹீரோயினை சமாதானப்படுத்துறதுக்கோசரம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு அந்த ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் வாங்கி கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்துவாங்க. அந்த ஹீரோயின் புலம்பிக்கிட்டே இருப்பாள், எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி இருக்குது லைஃபு, நான் என்னடா தப்பு பண்ணேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாள். அவங்க ஹீரோயின் என்ன நம்ம எங்களை பார்த்துக்கலாம்டி பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை சமாதானப்படுத்துவாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்துட்டு அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த நம்ம ஹீரோயினோட ஹீரோவோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் என்னடா மச்சான் இப்படி போர் அடிக்குது, வாடா வெளியே எங்கேயும் போகலாம் அப்படின்னு சொல்லுவான். அது ஹீரோயின் வந்துட்டு நீ கம்முன்னு படுறா, முன்னாடியே நீ கூப்பிட்டு போன இடம் ஒன்றும் சரியில்லை, எனக்கு ஒன்றும் பிடிக்கல, ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்கிறான். இதே வாடா வெளியே போகலாம் மச்சான் அப்படின்னு சொல்லி வெளியே கூட்டு போகிற கூட்டு கூட்டிகிட்டு போ போகிறான்டா வாடா வாடான்னு சொல்லி அவனை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான். ஹீரோயினும் சரி வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போவான். நம்ம ஹீரோயினும் ஹீரோயினும் ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணி முடிச்சுட்டு சரி சரி வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வார்டனுக்கு தெரியாமல் அவங்களும் மெ மெதுவாக ஒன் நடந்து வந்துட்டுருப்பாங்க. ஆனால் கரெக்டாக வார்டன் வந்துடுவாங்க. வார்டனை பார்த்தோன்னே இவங்க என்னடா பண்ணுறது அப்படின்னு ஓடி அங்கே வாஷிங் மிஷின் இருக்கும்ல அங்கே போய் ஒளிஞ்சிக்குவாங்க.
ஹீரோயின் ஒளிஞ்சிருக்க இடத்துல பார்க்கும்போது அவனுக்கு வேறு ஏதோ ஒரு உருவம் தெரியும். அதை பார்த்தோன்னே ஹீரோயின் ஆ கத்திடுவாங்க. கத்துனதுக்கப்புறம் அப்புறம் இந்த வார்டனு இங்கே இது இவங்க எல்லாமே வருவாங்க. எங்கடா ஒரு சவுண்டு கேட்குதுன்னு வந்து பார்ப்பாங்க. கரெக்டாக அந்த உருவம் வந்துட்டு வார்டனையும் தள்ளி விட்டு ஓடும். திருடன் திருடன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஓடுவாங்க. வார்டன் எந்திரிங்க எந்திரிங்க, திருடன் ஓடுறான், பிடிங்க பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் போவாங்க. அந்த டைமில் தான் ஹீரோயினும் வந்துட்டு அந்த திருடன் திருடன் ஓடியும்போது நம்ம ஹீரோவும் மேலேருந்து கீழே குதிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பார். அவங்க வரதும் அந்த திருடன் ஓடியாரது கரெக்டாக இருக்கும். நம்ம ஹீரோயின் இருக்காங்கள்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, திருடன் திருடன் சொல்லி ஓடியாந்துட்டு கரெக்டாக திருடன் ஓடிடுவான். நம்ம ஹீரோவை பிடிச்சிக்கிட்டு திருடன்.